இஸ்ரயேலர் அரேபியர்களின் சமாதான நடவடிக்கைகளும் மற்றும் வேதாகம தீர்க்க தரிசனமும். இஸ்ரயேலர் அரேபியர்களின் சமாதான நடவடிக்கைகளும் மற்றும் வேதாகம தீர்க்க தரிசனமும். கிறிஸ்தவர்களுக்காக கிறிஸ்தவர்களால் எழுதப்படும் மனம் திறந்த கடிதம். முன்னுரை. இந்த தேசம் போல் வேறு எந்த பழமையான தேசமும் அழிக்கப்பட்டது இல்லை. இதன் மக்கள் போல் பூமியின் கடையாந்திரம் மட்டும் யாரும் சிதறடிக்கப்பட்டது இல்லை. ஆனாலும் நூற்றாண்டு காலங்களாக இவர்கள் தனித்துவத்துடன் தனித்தன்மையாகவே வாழ்ந்து வந்தனர். 2000 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மக்கள் கூட்டி சேர்க்கப்பட்டு தங்கள் தேசத்தை மீண்டும் உருவாக்கியுள்ளது காலத்தையும் அறிவையும் கடந்த செயலாகவே உள்ளது. 1948 மீண்டும் ஒரு தேசமாக உருவான இஸ்ரேல் நாடு வரலாற்றின் தனிச்சிறப்பு வாய்ந்த அதிசயமாக உள்ளது. இந்த தேசத்தினுடைய மறுபிறப்பின் திட்டம் 1878 உருவானதாக பார்க்கலாம். புதிய இஸ்ரேல் தேசம் 1948 தொடங்கவில்லை. மாறாக 1878 பாலஸ்தீன தேசத்திற்கு குடிபெயர்ந்த யூதர்களின் வழிகாட்டுதலின்படி யூத குடியிருப்புகளான பெத்தாத்திக்வா உருவாக்கப்பட்டதாக டேவிட் பென்குரியன் கூறுகிறார். இதற்கு நம்பிக்கையின் வாசல் என்று அர்த்தமாம். 1878 ஆண்டு முதலே இஸ்ரேல் தேசம் அதிசயத்தக்க விதமாய் மீண்டும் உருவாவதற்கான வேதாகம தீர்க்க தரிசனங்கள் வியக்கத்தக்க அளவிற்கு முழுமையாகவும் படிப்படியாகவும் நிறைவேற ஆரம்பித்தன. அந்த ஆண்டில் யூதர்கள் பாலஸ்தீன தேசத்தில் குடிபெயர்வதை தடுத்து நிறுத்தம் சட்டமும் தளர்த்தப்பட்டது. இதன் பின்னர் யூதர்கள் பாலஸ்தீன தேசத்தில் இடம் வாங்கலாம் என்பதும் அறிமுகப்படுத்தப்பட்டது. வேதாகம தீர்க்க தரிசனம் நிறைவேறும் வண்ணமாக சிதறடிக்கப்பட்ட தேசங்களிலிருந்து திரளான யூதர்கள் தங்கள் பழமையான தாயக தேசமான இஸ்ரேலுக்கு திரும்பி வருவதும் தொடங்கியது. எரேமியா 16:14-16, ஏசாயா 43:4-6 வரை. நிலத்தை விலைக்கு வாங்குவார்கள் என்ற தீர்க்க தரிசனம் நிறைவேறிற்று. எரேமியா 32:44. விளைச்சல் இல்லாத பாலைவன நிலங்களும் மற்றும் மலேரியா சதுப்பு நிலங்களும் முஸ்லிம் உரிமையாளர்களிடமிருந்து மிகவும் அதிக விலைக்கு வாங்கப்பட்டது. அதிசயத்தக்க வகையில் காலநிலை மாற்றங்கள் ஏற்பட்டு பின்மாரியும் பெய்து வறண்ட நிலத்தை புதுப்பித்தன. யோவேல் 2:21-24. வானங்கள் திறந்ததால் பல நூற்றாண்டு காலமாக மிதமாக பெய்து வந்த முன்மாரி மழை மிகவும் அதிகமானது. அதிக காலம் பெய்யாமல் இருந்த பின்மாரியும் பிற்பாடு பெய்யத் தொடங்கியது. இதன் விளைவாக விளைச்சல் இல்லாத பாலைவன நிலங்களும் மற்றும் மலேரியா சதுப்பு நிலங்களும் ரோஜாவைப் போல பூத்து குலுங்கின. திராட்சை தோட்டம், பழத்தோட்டம் மற்றும் ரோஜாக்கள் பற்றியும் கூறிய தெய்வீக தீர்க்க தரிசனம் இவ்வாறு நிறைவேறியது. ஏசாயா 35:1, ஆமோஸ் 9:14-15. இதன் பிறகு இஸ்ரேல் தேசத்திற்கு பிரசவ கஷ்டங்கள் தொடங்க ஆரம்பித்தன. 1929 ஆண்டு எப்ரோனில் 67 யூதர்கள் அரேபியர்களால் கொல்லப்பட்டனர். 1930 ஆண்டு நாஜிப் பிரச்சாரத்தால் உந்தப்பட்ட எருசலேமின் தலைமை முஸ்தீப் பாலஸ்தீனத்தில் சிறுபான்மையினராக இருந்த அரேபியர்களோடு கைகோர்த்து யூத தேசம் இறந்து பிறக்க திட்டமிட்டார். இதுபோன்ற கஷ்டமான வலியான காரியங்கள் யூதர்களின் குடியிருப்புகள் மேல் தீவிரவாத செயல்களாக தொடுக்கப்பட்டன. இதன் பின்பு 1940 ஆண்டு ஐரோப்பாவில் வாழ்ந்த அடால்ப் இச்மென்னும் முஸ்தீப்பும் யாசர் அராபத்தின் மாமா படிப்படியாக யூதர்களை கொலை செய்து அழிக்க முற்பட்டனர். இந்த அவமான காரியத்தையே இனப்படுகொலை என்று வரலாறு பதிவு செய்துள்ளது. கடைசியாக இந்த இனப்படுகொலையால் குற்ற உணர்வு கொண்ட நாடுகள் யூதர்களுக்கு என்று ஒரு தேசம் தேவை என்பதை தார்மீக கடமையாக எண்ணினார்கள். ஐக்கிய நாடுகளின் 1947ஆம் ஆண்டு நில பகிர்தல் திட்டம் மூலம் யூதர்களுக்கு கிடைக்கவிருந்த நாட்டை பிளவுபடுத்தியதோடு கிடைக்கச் செய்யாமல் இருக்க அரபு தேசங்கள் தடை செய்து கொண்டு இருந்தனர். ஆனால் தெய்வீக மருத்துவரான தேவனோ யூத தேசம் இறந்து பிறப்பதை தடுத்தார். கடைசி கஷ்டமான சுதந்திர போரின் போது 6 அரபு தேசங்கள் படையெடுத்த போது 100க்கு 1 என்ற நிலையை அடைந்த உண்மையை புரிந்து கொள்ளாமல் யூத தேசம் பிறந்தது. பெரும்வாரியான யூதர்களின் குடிபெயர்தலால் புதிதாய் பிறந்த தேசம் ஸ்திரப்பட்டது. வேதாகமத்தின் தீர்க்க தரிசனம் நிறைவேறும் வகையில் நிலம் ஆக்கிரமிக்கப்படுவதும் தொடர்ந்தது. 1967ஆம் ஆண்டு நடந்த 6 நாள் போரில் யூதர்களின் பழமையான இடங்களாக கருதப்பட்ட சமாரியா, யூதேயா, கிழக்கு எருசலேம், காசா பகுதி மற்றும் கோலான் குன்றுகள் புதிய இஸ்ரேல் தேசத்தோடு இணைக்கப்பட்டன. பரூக் கோல்ட்ஸ்டையின் வஞ்சக நீதி கொடுமையானது என்று நினைவுபடுத்தப்பட்டுள்ளது. பாலஸ்தீன முஸ்லிம்களின் தலைவர் அராபத்தின் முழுமையான பெயர் Abd al Rahman, Abd al Baw, Arafat al Quds al Hussein என்பதாகும். நாஜிக்களோடு கைகோர்த்த முன்னாள் எருசலேமின் முஸ்தீப்போடு அஜ் முகமது அமீன் தனக்கிருந்த இரத்த சம்பந்தப்பட்ட உறவை மறைப்பதற்காகவே தனது பெயரை சுருக்கி கொண்டார். ஹோவர்ட் மா சச்சார், இஸ்ரேலின் வரலாறு, நியூயார்க் நாப் 1976. அச்மேன் உதவியாளர் அல் ஹுசைனி பற்றி தான் கண்ணால் கண்டதை இவ்வாறு கூறுகிறார். ஐரோப்பிய யூதர்களை படிப்படியாக அழிப்பதில் இவர் அச்மேனுக்கும் மற்றும் ஹிம்லருக்கும் ஆலோசகராக இருந்தார். யூதர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்ற கொள்கை கொண்டவர்களில் இவரும் ஒருவராக இருந்தார். அச்மேனின் முக்கிய நண்பர்களில் ஒருவராக விளங்கிய இவர் வேகமாக யூதர்களை கொல்வதற்கு அச்மேனை ஆசுவாசப்படுத்தியவர். ஐப்பா செச்சட் மேன் முப்தியும் ஜெர்மானிய அரசும் அஜ் அமீன் அல் உசைனி உயர்தலும் வீழ்தலும், நியூயார்க் த யோஸ்லப் 1965.
இஸ்ரேலின் மறுமலர்ச்சி பற்றி வேதாகமத்தில் காணப்படும் தீர்க்க தரிசனங்களை மேற்கோள் காட்டி மெனக்கிம் பிகின் மற்றும் இட்சாக் சாமிர் என்ற பெயர் கொண்ட இரண்டு பிரதம மந்திரிகள் 1,30,000 யூத குடிமக்களை சமாரியாவிலும் யூதேயாவிலும் மற்றும் காசா பகுதியிலும் வளமாக வாழ முறையாக உதவினார்கள். 1989ஆம் ஆண்டு திடீரென்று கம்யூனிசம் வீழ்ச்சியுற்றது. இதுவும் ஒரு மிகப்பெரிய அதிசயம். இதனால் மேலும் அதிசயத்தக்க விதமாய் திடீரென்று 5 லட்ச ரஷ்ய யூதர்கள் இஸ்ரேல் தேசத்தில் பெரும்பாரியாய் உட்புகுத்தினர். நிச்சயமாக 10 அல்லது 20 லட்சம் யூதர்கள் இன்னும் சிறிது காலத்தில் வருவார்கள். ஆனால் வேகமாக சென்ற இஸ்ரேலின் தீர்க்க தரிசனம் நிறைவேறாமல் நின்று போனது. 1992ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் லுக்குத் மற்றும் வலதுசாரி கட்சிகள் அதிகபட்ச யூதர்களின் ஓட்டுகளை பெற்றாலும் கணிசமான இஸ்ரேலிய அரேபியர்களின் வாக்குகளால் தொழிலாளர் கட்சி ஆட்சி அமைத்தது. பென்குரியன் மற்றும் கோல்டா மேயர் அவர்களின் தலைமையில் அமைந்திருந்த தொழிலாளர் கட்சிக்கோ சியோன் கொள்கைகள் முக்கிய குறிக்கோளாக இருந்தமையால் தோராவானது சியோனில் இருந்து புறப்படும் என்று எண்ணினர். வெளித்தோற்றத்தில் இப்பொழுது உள்ள தொழிலாளர் கட்சியின் எழுச்சியூட்டும் உயர்ந்த கொள்கை என்பது வளைகுடாவில் ஒரு பொது சந்தை, அதில் அரேபிய கடல் மற்றும் முஸ்லிம் நாடுகளின் நடுவில் ஒரு சிறிய தீவாக இஸ்ரேல் தேசம் இருக்கிறது. இதன் பிறகு ரஷ்ய யூதர்களின் வருகையும் குறையத் தொடங்கியது. சமாதானத்திற்கு பதிலாக நிலத்தை தர வேண்டும் என்ற எண்ணமும் உருவாகத் தொடங்கியது. வேகமாக நிறைவேறி வந்த இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட வேதாகம தீர்க்க தரிசனங்கள் தடைபட்டது போல் தோன்றியதால் பல கிறிஸ்தவர்கள் தீர்க்க தரிசன எதிர்பார்ப்புகளை மீண்டும் பரிசீலனை செய்ய துவங்கியுள்ளார்கள். ஒருவேளை பாரம்பரிய சபைகள் கூறுவது சரியே. கிறிஸ்தவ ஆலயங்கள் நிரந்தரமாக இஸ்ரேல் இடங்களை ஆக்கிரமித்துள்ளது. சில ஆயிரம் ஆண்டுகளாக அரேபியர்கள் அதிக அளவில் பாலஸ்தீன தேசத்தில் வாழ்ந்து வருகின்றனர் என்ற பாலஸ்தீனியர்களின் கூற்று நிசப்தமான உண்மை. உலக நாடுகள் இஸ்ரேல் தேசம் மீது அதிக அழுத்தம் கொடுத்து யூத நிலங்களை திருப்பிக் கொடுக்க தோன்றுகிறது அல்லவா? ஆனால் இந்த சந்தேகங்கள் வேதாகம அடிப்படை இல்லாமல் இருக்கின்றன. இன்று நடக்கக்கூடிய உலக காரியங்களை வைத்து வேதாகம தீர்க்க தரிசனங்களை விளக்கினாலும் இன்றைய செய்தி தலைப்புகளின்படி வேதாகம தீர்க்க தரிசனங்களை உறுதிப்படுத்த முடியவில்லை.
தேவனுடைய தொலைநோக்கு பார்வை. ஒரு தொலைநோக்கு பார்வையானது எல்லா சமாதான நடவடிக்கையையும் ஒத்து இருத்தலையும் மற்றும் சமரசத்தையும் கடந்து செல்கிறது. அதுவே தேவனுடைய தொலைநோக்கு பார்வை. யூத கிறிஸ்தவ வேதாகமம் தேவனுடைய தொலைநோக்கு பார்வையை வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அவருடைய மறுக்க முடியாத சமாதான திட்டத்தை அமுல்படுத்துவதையும் வெளிப்படுத்துகிறது. இங்கு கூறப்பட்டுள்ள காரியங்கள் தேவனுடைய தொலைநோக்கு பார்வையை ஆதாரமாக தருவதில் ஒரு முயற்சியாக காட்டப்பட்டுள்ளது. அத்தியாயம் 1. இஸ்ரேல் தேசம் யூதர்களுக்கு எல்லா காலத்திற்கும் சொந்தமானது. அது அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்படாது என்றும் தேவனுடைய வாக்குத்தத்தம் கூறுகிறது. அத்தியாயம் 2. யூத மக்களின் தற்காலிக வெளியேற்றத்திற்கு பிறகு இஸ்ரேல் தேசம் பல நூற்றாண்டுகளாக பாழாக்கப்பட்டு இருக்கும் என்று வேதாகம தீர்க்க தரிசனம் உரைக்கின்றது. இறுதியாக தேவன் நியமித்த காலத்தில் யூத மக்கள் தங்கள் தேசத்திற்கு திரும்பி வருவார்கள். இதனால் அந்நாட்டின் வளமை திரும்புவதால் சுற்றுப்புறத்தில் சூழ்ந்திருக்கும் அரேபியர்கள் கவரப்பட்டு பெரும் திரளாய் அந்த தேசத்திற்குள் உட்புகுவார்கள். அத்தியாயம் 3. புறஜாதி நாடுகள் தேவனுடைய தேசத்தை பங்கிட்டு அதன் பாகங்களை அரேபியர்களிடம் கொடுப்பார்கள் என்று தேவன் குறிப்பிடுகிறார். அத்தியாயம் 4. என்னதான் சமாதான பேச்சுவார்த்தை நடந்தாலும் இறுதி இஸ்ரேல் அரேபியர் போரில் தனக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடங்களை இஸ்ரேல் தேசம் பெற்றுக்கொள்ளும் என்று வேதாகமம் உணர்த்துகிறது. அத்தியாயம் 5. இஸ்ரேலில் மீதமுள்ளவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள் என்று வேதாகமம் சொல்கிறது. தேவனுடைய ராஜ்யம் பூமியில் எருசலேமை தலைநகராக கொண்டு அமையும் போது இஸ்ரேலரும் அரேபியர்களும் ஒருமித்து இறுதியாக சமாதானத்தை அடைவார்கள்.